அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரை அவமதித்தால் ஜெயில் உறுதி. வெளிநாட்டவர்களுக்கு சிறை தண்டனை விதித்த நீதிமன்றம், வெளிநாட்டவர்களை அதிக எச்சரிக்கை. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து விமான விபத்தில் சிக்கி 64 பேர், உடல்களை தேடும் பணியில் ராணுவம், துயரமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து சவுதி சாலை விபத்தில் 9 இந்தியர்கள் மரணம். அடுத்து kuwait வரும் புதிய ரயில் திட்டம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் kuwait சட்டத்திட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் குவைத்தில் வாழ முடியும். அது குவைத்திகளாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி. நம்ம நாட்டில் உள்ள தலைவர்களை விமர்சனம் செய்வது போல குவைத்திலோ சவுதியிலோ கத்தார் போன்ற மன்னர் ஆட்சி செய்யும் நாடுகளில் தலைவர்களை விமர்சனம் செய்ய முடியாது. அப்படி மீறி செய்தால் அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஜெயில் கன்ஃபார்ம். இப்போ ஒரு சம்பவம் குவைத்தில் நடந்திருக்கு. இதில் 2 பேர் kuwait மன்னர் மற்றும் சவுதி மன்னரை அவமதித்து எக்ஸ் தளத்தில் பதிவுகளை போட்டுள்ளார்கள். இதன் காரணமாக kuwait மன்னர் மற்றும் பிற வளைகுடா தலைவர்களை அவமதித்த குற்றத்திற்காக குவைத்தின் குற்றவியல் நீதிமன்றம் ஒருவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனையும் மற்றொரு நபருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தண்டனை காலம் முடிந்தவுடன் இருவருமே உடனடியாக நாடு கடத்தப்படுவார் என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க குவைத்துக்கு போனோமா வேலை செஞ்சோமான்னு இருப்பது நமக்கு நல்லது. தேவையில்லாமல் அரசை குறை கூறிக்கொண்டு சோசியல் மீடியாவில் தேவையில்லாத போஸ்ட்களை போட்டுட்டு இருந்தா அவ்வளோதான், கடைசியில் ஜெயில் தான் நமக்கு வாழ்க்கையாகிவிடும். அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள ரீகன் விமான நிலையத்தில் அருகே 60 பயணிகள் மற்றும் 4 கேபின் குரூக்களுடன் புறப்பட்ட அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானம் அமெரிக்காவின் ராணுவ ஹெலிகாப்டர் மீது மோதிய விபத்தில் அமெரிக்கன் விமானம் மற்றும் ராணுவ ஹெலிகாப்டர் வெடித்து சிதறியுள்ளது. பொட்டோமேக் என்னும் ஆற்றில் விமானம் எரிந்து விழுந்துள்ளது. அதில் உள்ள பயணிகள் நிலை என்னவென்று தெரியவில்லை. சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்று 10 நாட்கள் ஏற்பட்ட முதல் விமான விபத்து இது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக மீட்பு பணி தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டு தீயால் அமெரிக்காவின் முக்கிய நகரம் எரிந்து நாசமாயின. அடுத்து இந்த விமான விபத்து சம்பவம் அமெரிக்கர்களை பெரும் அச்சத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. 2 நாள் முன்னாடி தான் சவுத் கொரியன் ஏர்லைன்ஸ் மிகப்பெரிய விபத்திலிருந்து தப்பியது. இதில் சுமார் 169 பயணிகள் பயணித்தது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த சவுத் கொரியன் விமானத்திலிருந்து பயணிகள் தப்பித்து வெளிவரும் காட்சிகள். அடுத்த தகவல், சவுதி அரேபியாவின் மெக்கா நகரத்துக்கு தெற்கே ஆசிர் மாகாணம் உள்ளது. இங்கே வாடிபின் ஹஷ்பால் என்ற இடத்தில் 26 தொழிலாளர்களுடன் சென்ற பஸ் எதிரே வந்த சரக்கு வாகனம் மீது மோதியது. இந்த விபத்தில் 9 இந்தியர்கள் உட்பட 15 பேர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள் மற்றும் 11 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்தை ஜத்தா நகரில் உள்ள இந்திய தூதரகம் உறுதி செய்துள்ளது. இந்த துயர சம்பவம் தொடர்பாக பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், GCCயின் ரயில்வே திட்டம் 2030ஆம் ஆண்டின் இறுதியில் முடிவடையும் என the Public Authority for Road and Transport தெரிவித்துள்ளது. GCC நாடுகளான Saudi Arabia, Dubai, Oman, Qatar, Bahrain மற்றும் kuwait ஆகிய நாடுகளை இந்த ரயில்வே திட்டம் வழியாக இணைக்கவும் வர்த்தகம் மற்றும் பொருளாதார பரிமாற்றத்தை மேற்கொள்ளவும் பயணிகள் எந்தவித இடையூறு இல்லாமல் குவைத்திலிருந்து மற்ற பிற வளைகுடா நாடுகளுக்கு எளிதாக செல்லும் வகையில் இந்த ரயில்வே திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்வே திட்டத்திற்காக பல நூறு மில்லியன் kuwait தினார்கள் செலவிடப்பட்டுள்ளதாக the Public Authority for Road and Transport தெரிவித்துள்ளது.
அடுத்து நம்ம புதிய சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், kuwait news Tamil channel. இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 31 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 37 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 12,200 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 35 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 14,800 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 18 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 93 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 50 kuwait தினாருக்கு ஜசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 952 ரூபாய் 47 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 631 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 338 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.